சொல்லுங்களேன்.
இந்த ஒரு விஷயம் சார்.
ரைட்.
நம்ம பேசுனது சொல்லணுமா எப்படிங்க சார்?
இல்ல, நீங்க தமிழ்லயே சொல்லலாம். நீங்க என்ன பேசுனீங்க, நீங்க பேசுனது ஏதாவது கேட்டிருப்பீங்க, இல்ல யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டிருப்பாங்க.
ஆ,
அவங்க என்னங்கிறத ஒரே வாக்கியத்துல சொல்லணும்.
ஆ,
அதாவது அவங்க பேசுன மாதிரியே சொல்லணும்.
ஆ, சரிங்க சார். காலைல எங்க அம்மாட்ட ஃபர்ஸ்ட் பேசினேன்.
யார்கிட்ட பேசுனீங்க?
எங்க அம்மாட்ட பேசினேன் sir.
Very good, very good. அம்மாட்ட நீங்க என்ன கேட்டீங்க? ஏதாவது கேட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் சார். அம்மா என் பேஸ்ட்டை காணோம் எங்கம்மான்னு கேட்டேன் சார்.
என்ன கேட்டீங்க? இன்னொரு வாட்டி பேஸ்ட காணும். ஓ, எங்க?
என்னோட பேஸ்ட்டை காணோம்.
இது போதும். இது இந்த ஒரு இது போதும். இதே மாதிரி 5 கொண்டு வரலாம். பேஸ்ட காணும். நீங்க எப்படி சொன்னீங்க?
ஆ,
தமிழ்ல என்ன சொன்னீங்க? பேஸ்ட காணும்
என் பேஸ்ட்டை காணோம் எங்கம்மான்னு கேட்டேன் சார்.
எங்கம்மான்னு கேட்டீங்க. ஓகே, இப்ப இதை மட்டும் இங்கிலீஷ்ல தப்பு இல்லாம சொல்லலாம்.
ஆ,
பேஸ்ட காணும் எங்கம்மா. ஓகே, அருமையான வாக்கியம். இதுதான் நான் எதிர்பார்த்தேன். இது மாதிரி தான் இது மாதிரி வேணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். இப்ப வந்து நம்ம புவனேஸ்வர்கிட்ட கேட்போம். புவனேஸ்வரி, பேஸ்ட காணும் எங்கம்மா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ரெண்டு வாக்கியம் எப்படி சொல்லி? பேஸ்ட்ங்கிற வார்த்தை அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, இப்ப சொல்லுங்க.
My paste is missing.
இப்ப பாருங்க, my கூட போட வேணாம்.
Where
Paste is missing. Okay, இப்ப எனக்கு ரெண்டாவது வாக்கியம் சொல்லுங்க.
Where is my paste, mummy?
Where is it? இப்ப பாருங்க, இப்ப ஒண்ணும் இல்ல, where is it?
Okay, sir.
Paste முன்னாடியே நம்ம கொடுத்ததுனால இட்டுன்னு சொல்லணும். நம்ம வந்து பேஸ்ட காணும், பேஸ்ட் எங்கன்னு இல்லை, அது எங்க எங்க தெரியுமா, வேர் is it, இவ்வளவுதான். மதர்கிட்ட நம்ம பேசுறது paste is missing, where is it. இந்த மிஸ்ஸிங் வந்து அட்ஜெக்டிவ், அந்த நம்பர் 7ல இருக்கிறது. நல்லா பாத்துங்க. Paste is missing, where is it. Kumar sir, இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான். ஒரு மூணு மூணு வார்த்தை உள்ளதுதான்.
சரிங்க.
நீங்க இன்னொரு வாக்கியம் சொல்லுங்க. இந்த இப்ப அம்மாட்ட பேசுற மாதிரி வேற என்ன பேச?
ஆ, அடுத்து அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கடைசியா வந்து தம்பி தாண்டா பல் விளக்குனே அவன்கிட்ட கேளுடான்னாங்க.
வா வா வா, கடைசியா தம்பி பல்லு விளக்குனாரு, அவர்கிட்ட கேளுங்க.
ஆ.
கடைசியா தம்பி பல்லு விளக்குனாரு, அவர்கிட்ட கேளுங்க. ஓகே, இப்ப இது வந்து நம்ம பிடிக்கலாம். கடைசியா இது வந்து லோகேஷ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். கடைசியா தம்பி தான் பல்லு விளக்குனாரு, அவரை கேட்கணும். அவரை கேளு, அவரை கேளு. கடைசியா தம்பி தான் பல்லு விளக்குனாரு, அவரை கேளு. இப்ப பாருங்க, ரெண்டே சென்டென்ஸ் இப்ப மதர் சொல்ற மாதிரி இருக்கு.
Brother is brother is brushing up lastly.
பல்லு விளக்குனாரு பாருங்க, பாருங்க, பல்லு விளக்குனாரு. இப்ப பாருங்க, பிரதர் கரெக்டா சொல்லணும், தப்பு பண்ண கூடாது இந்த இடத்துல. பாருங்க, முன்னாடி ரெண்டும் பிரசன்ட்ல வருது. ஏன்னா அப்ப பிரசன்ட்ல கேட்டாங்க. இப்ப இவர் சொல்றாரு, மதர் is saying என்னன்னா, பிரதர்
Brother is brushing lastly.
Is எல்லாம் வராது, ஈஸ் எல்லாம் வராது, பாஸ்ட் டென்ஸ் இல்ல.
Okay sir.
மத இந்த யாராவது சொல்லுங்க, குயிக்கா சொல்லுங்க, ரொம்ப சிம்பிளா.
Brother brush lastly.
Sir,
ஐயா கொண்டு வாங்க சுமதி, கொண்டு வாங்க.
your brother brushed last. Your brother only.
Brushed last, அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான், நிப்பாட்டணும் அதோட. இந்த
Sir, இங்க brother only போடலாமா சார்?
இல்ல ஐயா, brother brush, brother only brush லாஸ்ட்னு சொல்லலாம், தப்பு இல்ல. ஆனா brother Brush Last வந்து ரொம்ப ஸ்லீக்கா இருக்கும்.
You ask him.
இப்ப அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட கேளு.
Okay sir. You ask him. You ask him.
You வேண்டாம், you வேண்டாம், ஆஸ்க். முடிஞ்சு போச்சு.
Ask him. Okay sir.
Kumar sir, இதை அப்படியே இது பண்ணிக்கிங்க நீங்க. பிரதர் பிரஷ் வந்து எவ்வளவு சிம்பிளா போயிடுச்சு பாருங்க.
எழுதிக்கிறேன்.
ஒரு சப்ஜெக்ட் verb, அதோட நீங்க ஒரு அட்வர்ப் போறீங்க. எப்பங்கிறது ஆஸ்க் வந்துருச்சா? என்ன அருமையா பாருங்க. அவர் குமார் வந்து அவ்வளவு சின்சியரா வந்து இது நோட் பண்ணி, எனக்கு இதுதான் வேணும். அந்த ஹோம்ஒர்க் மட்டும் சின்சியரா பண்ணிட்டா போதும், ஈஸியா கொண்டு வந்துடலாம். இந்த பாருங்க, பேச நீங்க எதிர்பார்த்ததை விட சிம்பிளா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா சார்.
சும்மா ரெண்டு மூணு வார்த்தையிலே முடிச்சிடும், அவ்வளவுதான். நீங்க அதிக வார்த்தையை அகலக்காலே வச்சிடக்கூடாது. Very good, very good. வேற ஏதாவது கையில வச்சிருக்கீங்களா இப்ப? வேற ஏதாவது நீங்க
இருக்கு சார். அப்படி சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, ஆனா என் தம்பி வீட்டுல இல்ல சார். அவன் வீட்டுல இல்ல.
அப்ப என்ன சொன்னீங்க?
அப்ப நான் அப்ப எங்க தம்பி எங்கம்மான்னு கேட்டேன்.
யார்கிட்ட என்ன சொன்னீங்க? ஓ யா, வெரி குட். அப்ப இப்ப மதர்ட்டே பேசுறீங்க.
ஆ, ஆமா.
இப்ப குமார் சார் நீங்களே சொல்லுங்களேன், தம்பி எங்கம்மா?
தம்பி, where is brother?
இப்ப தம்பி எங்கம்மா? Where is the brother? Where is the brother? இந்த எல்லாம் நம்ம இதுக்கு ஒரு தனி கிளாஸ் ஏ டி எடுத்துக்கலாம். Where is the brother? அருமை. இப்ப அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டான் சொன்னாங்க.
இப்ப நீங்களே எனக்கு கொண்டு வரணும். தம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டா. எவ்வளவு அருமையான டென்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க பாருங்க.
ஆ,
இங்க பாருங்க, paste is missing, where is it ரெண்டு பிரசன்ட்.
ஆ,
பிரதர் பிரஷ் லாஸ்ட்னு பாஸ்ட்ல பண்ணிட்டு ஆஸ்கிம்னு கமாண்டிங்ல வந்து கமெண்ட் பண்ணி நீங்க பிரசன்ட்ல போறீங்க. Where is the brother இப்ப நீங்க பிரசன்டா கேக்குறீங்க.
ஆ,
அப்ப அம்மா வந்து அழகா சொல்லியிருக்காங்க, தம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டாரு. நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க குமார் சார், நீங்க ட்ரை பண்ணுங்க, எப்படி கொண்டு வரீங்கன்னு பார்ப்போம்.
ம்,
டென்ஸை ஃபர்ஸ்ட் ஈஸியா தெரியுது, டென்ஸை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு தமிழ்லயே உங்களுக்கு டென்ஸ் வந்துருச்சு. ரொம்ப அருமையா இப்ப சொல்ல பாருங்க.
ஆமா. இப்ப என்ன சார் சொல்லணும்? அம்மா.
இப்ப அம்மா சொன்னது என்னன்னா, தம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டான், தம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டான்.
ம், ம், ஆ,
நீங்க எப்படி கொண்டு வரீங்கன்னு மைண்ட்ல கொஞ்சம் யோசிங்க.
ஆ, சரிங்க சார். Mother said.
இப்ப ஹீ போட்டுக்கலாமா பாருங்க, ஹீ போட்டுக்கலாம். இப்ப பிரதர்னு முன்னாடியே இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டீங்க. அப்ப ஹீன்னு போட்டா போதும், பிரதரை தான் போயிடும்.
ஆமா சார்.
தம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டான்.
ஆ, சரி. He Was going.
இல்ல, இப்ப வாஸ் கோயிங் வேணாம் இல்ல, போயிட்டாருன்னு வந்துருச்சு இல்ல, போயிட்டாருன்னு வந்துருச்சுல, அழகா கொண்டு வரலாமே. நீங்க பாஸ்ட் கண்டினியூஸ் வேண்டாமே, அது கீழே ஒண்ணு இறக்கலாமே. ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் இல்லை. புவனேஸ்வர் ஹெல்ப் பண்ணுங்க. என்ன verb உட்காருங்க, என்ன verb உட்காருன்னு, என்ன tense?
Sir, he went sister's
He went.
He வென்ட்னு போடுங்க ஃபர்ஸ்ட்.
house.
இதை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்துருங்க. வெண்ட் இப்பதான் வெண்ட் டு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப கொண்டு வாங்க.
Sister house. Sister's house.
போட்டுக்கோங்க. சிஸ்டர்ஸ் அப்போஸ்ட்ரோபி எஸ் போட்டு ஹோம் போடுங்க போட்டுங்க. முடிஞ்சது முடிஞ்சது. இந்த இடத்துல இந்த ப்ரிப்போசிஷன் வந்தது அருமையா அவர் கொண்டு வந்தாரு பாருங்க. ஈவெண்ட் இந்த வாஸ் கோயிங் வந்து போயிட்டு இருந்தான் அப்படின்னு இல்லை, போனா போயிட்டான்னு போனா அப்படி முடிஞ்சு போச்சு இல்ல. He went to the sisters home. இந்த இடத்துல த போடாம நான் வெறும் சிஸ்டர் போடுறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு சிஸ்டர் தான் போயிட்டு போகுது. ஒன்று ஒன்று வேர் is brother நீங்க போட்டாலும் தப்பு கிடையாது. அதை போட்டு குழம்பிக்கலாம் வேணாம், ரொம்ப சிம்பிளா போட்டுங்க. சிஸ்டர்ஸ் ஹோம் நீங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. நான் இந்த ஃபுல் ஸ்டாப்லாம் எதுக்கு வைக்க சொல்றேன்னா அது மைண்ட்ல ஓடிடணும், எங்க வந்து நிப்பாட்டணும், எங்க எப்படி மாடுலேஷன் கொடுக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. பாருங்க, வேற சிட்டில கொஸ்டின் மார்க், இங்க வந்து ஃபுல் ஸ்டாப். அதுக்கு நீங்க என்ன ரியாக்ட் பண்ணீங்க குமார் சார்? நீங்க என்ன ரியாக்ட் பண்ணீங்க?
எதுக்கு போனா?
வா வா, நீங்களே எனக்கு சொல்ல போறீங்க, நீங்களே எனக்கு சொல்ல போறீங்க. அம்மாட்ட திருப்பி சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க அவன் எதுக்கு போனான், அவன் எதுக்கு போனான். சூப்பர். எனக்கு வந்து நீங்க கொண்டு வாங்க, நீங்களே கொண்டு வாங்க. எதுக்குங்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? எதுக்கு?
Why
Y. இது அருமையா நம்ம படிச்சிருக்கோம் பாருங்களேன். இந்த இதே வாக்கியத்தை நம்ம படிச்சிருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்களை தப்பு இல்லாம பட்டா எவ்வளவு பெரிய வாக்கியம்னாலும் இப்ப நீங்களே கொண்டு வாங்க. போனா இது நம்ம
why went him?
இந்த வெண்ட்டை ரெண்டா உடைங்க, வெண்ட்டை ரெண்டா உடைங்க. இப்ப வெண்ட்டை ரெண்டா உடைச்சா என்ன? ரெண்டா உடைங்க.
Where sir?
Did go.
Did go.
பிரமாதம் பிரமாதம், ரெண்டா உடைச்சிட்டீங்க.
Why did go? சரி.
இப்ப ஒய்ய இந்த டிட்ட வெளில எடுங்க.
Why did he go?
டிட்ட வெளில எடுத்துட்டு இந்த இடத்துலதான் சப்ஜெக்ட போடணும். வெளில எடுத்துட்டு
Why did he go?
Why did he go?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பிரமாதம். இவ்வளவுதாங்க. இதுதான் இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கிளாஸ் இது. ஏன் தெரியுங்களா? எவ்வளவு கிளாஸ் இது? 24வது கிளாஸ். இந்த 23 கிளாஸ்ல இல்லாத ஒரு விஷயம் இதுல இருக்கு. நீங்க டெய்லி யூஸ் பண்ற நீங்க பேசுறத அப்படியே கொண்டு வரும். ஒய்டிடி இப்போ வந்து நம்ம அடிக்கடி பேசுனதுதான். ரொம்ப ரொம்ப எளிமையா தமிழ்லயே அப்படிதான் பேசுவோம். பெரிய வாக்கியம்லாம் பேச மாட்டோம், சின்ன சின்ன வாக்கியம் தான் பேசுவோம். அந்த சின்ன சின்ன வாக்கியங்களை தான் தப்பு இல்லாம பண்ணணும். அதுக்கு மதர் என்ன சொன்னாங்க?
அக்காவுக்கு கால்ல கட்டு போறதுக்கு வைத்தியர்கிட்ட போயிட்டாங்க.
அக்காவுக்கு இப்ப பாருங்க, இதை நான் பேரை மட்டும் மாத்திக்கிறேன். நீங்க இது மாதிரி சொல்லியிருக்கீங்க, திருப்பி நீங்க தான் அதை கேட்டிருக்கீங்க.
அக்காவுக்கு கட்டு. நீங்க தமிழ்ல சொல்லுங்க, எப்படி தமிழ்ல சொன்னீங்களோ அதை பிரேக் பண்ணிக்கலாம்.
அக்காவுக்கு காலில் கட்டு போறதுக்கு
இது தமிழ்ல என்ன சொன்னீங்களோ அப்படியே சொல்லுங்க.
வைத்திய
நீங்க யோசனை தமிழ்ல சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
காலில் கட்டு போறதுக்கு வைத்தியர்கிட்ட கூட்டு போயிருந்தான். கூட்டு போ.
வைத்தியத்துக்கு கொடுப்பேன். அருமையான இது ரெண்டா உடைச்சிடலாங்க. இப்ப பாருங்க, காலில் அக்கா காலில் கட்டு போடுறதுக்கு வைத்தியர்கிட்ட கூட்டு போயிருக்காரு. Very good, very good. இது ரெண்டா உடைக்கணும். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மருத்துவர்கிட்ட போயிருக்காரு. எதுக்கு போயிருக்காருன்னா அக்கா வளைச்சிட்டு காலில் கட்டு போட போயிருக்காரு. முடிஞ்சு போச்சு. இப்ப கொண்டு வாங்க புவனேஸ்வரி, ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டு வாக்கியம் இருக்குது, அருமையா ரெண்டு வாக்கியம் இருக்கு, ரெண்டா உடைச்சிடலாம். நீங்க கொண்டு வாங்க, எப்படி கொண்டு வருவீங்கன்னு பார்ப்போம். சுமதி ஹெல்ப் பண்ணலாம், நீங்க ஹெல்ப் பண்ணலாம்.
Sir, he take your sister to the doctor.
இருங்க இருங்க, அந்த டேக்கெல்லாம் ரொம்ப அப்படியெல்லாம் ரொம்ப அவசரப்பட்டு சொல்ல கூடாது. என்ன டென்ஷன் பாக்குறோம்ல, என்ன டென்ஷன் பாக்குறோம்ல.
அதான் சார், he போட்டு
ஹீ போட்டீங்க, அப்புறம் ஏன் டேக் எல்லாம் சொல்றீங்க? அப்ப ஹீ டேக்னு ஒரு இங்கிலீஷே இல்லையே.
கூட்டுன்னு போறது எப்படி சார் சொல்லுவாங்க?
ஏன் இப்ப டேக் வராது இல்ல? ஆனா
Sir, he bought ன்னு சொல்லலாமா sir?
Took.
It took.
He took, okay sir.
Took.
இப்போ என்னன்னா போயிருக்காருன்னு இன்னும் பிரசன்ட்ல இன்னும் அங்கதான் இருக்காரு, போயிருக்காருன்னு சொல்லுங்க.
Okay.
அதை விட ஒண்ணு சூப்பரா சொல்லலாமா? போயிருக்காரு.
He has taken
He has taken.
Yes, taken
your sister
second your sister போடுங்க, ரெண்டு பேருக்கும் சிஸ்டர் தான்,
to the doctor.
ஒண்ணும் கிடையாது, இவ்வளவுதான்.
Doctor.
To the doctor
To tie, அது எப்படி சார் போடுறது? கால் கட்டு.
அப்படியே போடுங்க. To the doctor to
To tie.
அவங்களுக்கு வந்து அந்த அந்த என்ன சொல்றது, அந்த
Sir, to fracture the bandage, to bandage the
to the doctor
For treatment போடலாமா சார்?
fracture leg ன்னு சொல்லலாம்.
ஃபார் ட்ரீட்மெண்ட் போடலாமா?
டு இல்ல ஒண்ணு பார்த்துக்கிறதுல டு டேக் கேர் அது மட்டும் போட்டுங்க. To take care of, to take care of அது வந்து ஃப்ரேஸ் ஞாபகம் இருக்குங்களா? டு டேக் கேர் ஆஃப் நம்ம யூஸ் பண்ணுவோம். Doctor to take care of her fracture.
Fracture.
அருமையா சொன்னார். நோட் பண்ணிக்கிங்களா? பார்த்தா கஷ்டமா தெரியுது, கஷ்டம் கிடையாது, கஷ்டம் கிடையாது. இதுதான் நீங்க ஒரு 1 வீக் ஒர்க் பண்ண போதும். நீங்க 1 வீக் என்ன பேசுவீங்களோ அதை வந்து திருப்பி திருப்பி யூஸ் பண்ண போறோம். இதை ரெண்டா உடைக்கலாம், தப்பு இல்லை. உடைச்சு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணாலும் பண்ணிடலாம், அதையும் பார்த்துக்கலாம். He has taken your sister. உங்க அக்காவை அழைச்சிட்டு போயிருக்காரு டாக்டர்கிட்ட. எதுக்கு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிருக்காரு? எதுக்காக அழைச்சிட்டு போயிருக்காரு? யார்கிட்ட, எதுக்கு? இப்ப பாருங்க, he has taken, he has taken your sister. யார்கிட்ட? டாக்டர்கிட்ட. எதுக்கு? ஃப்ராக்சரை பார்க்க. அவ்வளவுதான்.
ஒரே சென்டென்ஸ் போட்டோம். Has taken your sister to the doctor to take care of her fracture. Kumar sir, இதை மட்டும் படிச்சு படிச்சு காட்டுங்க எனக்கு.
He has taken your sister to the doctor to take care of her fracture.
இவ்வளவுதாங்க, இந்த படிப்பு தான் வேணும் நமக்கு, அவ்வளவுதான். டிரைவர் சீட்ல உட்காந்து அப்படி டிரைவ் பண்றோம், அவ்வளவுதான். என்ன இப்ப மைதானத்துல டிரைவ் பண்றோம், அவ்வளவுதான். கிரவுண்ட்ல இந்த யாருமே இல்லாத கிரவுண்ட்ல நம்ம டிரைவ் பண்றோம். பண்ணிட்டு இந்த ஹேஷ்டேக் பெரிய விஷயம். சுமதி உடனே ஹீ டேக்குன்னாங்கல்ல, அப்படி பண்ணிடக்கூடாது, அவசரப்பட்டுறக்கூடாது. இது என்ன சொல்ல வர்றோம், என்ன டென்ஸ்? டென்ஸ் நம்பர் 3. இங்க பாருங்க, tense number 2, tense number 5, tense number 1, tense number 5, tense number 5, tense number 3 வந்துருச்சா? எப்படி யூஸ் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? தமிழ்ல வந்து நம்ம தாய்மொழி வந்துருது, இங்கிலீஷ்ல கரெக்டா செட் பண்றோம் பாருங்க. பிரமாதமான ஒரு இது. குமார் சார் சொன்னது, அவங்க அம்மா பேசுனது, திருப்பி பதில் சொன்னது, திருப்பி அவங்க கேட்டது, திருப்பி அவங்க பதில் சொன்னது, திருப்பி கேட்டது, திருப்பி பதில் சொன்னது. பிரமாதம். இதுக்கு மேல என்ன உங்களுக்கு? இவ்வளவுதான். இது மாதிரிதான் நீங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் டேபிள்ல காலை சாப்பாடு சாப்பிட்றப்ப, இப்ப இதுக்கு ஆபீஸ் கிளம்புறப்ப, திரும்பி வர்றப்ப, சாயந்தரம் டிவி பாக்குறப்ப, நைட்டு சமையல் ப்ரிப்பேர் பண்றப்ப எல்லாமே நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். சூப்பர். குமார் சாருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. நான் அந்த சின்சியரா வந்து ஒரு 8-9 வாக்கியம், இது எல்லாமே ஒரு வாக்கியம் தான். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8 வாக்கியம். அருமை அருமை அருமை. இதை அப்படியே ப்ரொசீட் பண்ணுவோம், நம்ம கொண்டு வரலாம். ஒரு 10-15 கான்வர்சேஷனை.